சாட்டை துரைமுருகனை கூப்பிட்டு, பாப்பா நீ என்ன சமூகம், ஆ இந்த இந்த ஜாதியா, ரைட், ஆ ரைட், நீ பக்கத்தில் இரு, உனக்கு இந்த பொறுப்பு. அவன் இந்த ஜாதி, அவன் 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 இந்த ஜாதியா, ரைட், அவன் பக்கத்தில் இருக்கட்டும், ஆ ரைட், இவன்லாம் இந்த இந்த ஜாதியெலாம் வந்து என் பக்கத்தில் இருக்கணும், இந்த சமூகம்லாம் என் பக்கத்தில் இருக்கணும், இந்த அந்த ஜாதியா, அவன் அவன் அவனை வந்து கிளை கழகத்தில் எங்கேயாவது ஒரு மூலையில் போடு, அவன்லாம் என் பக்கத்துலேயே வரக்கூடாது. அந்த அதிர்ச்சியிலேருந்து விலகிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. ஆனால் காளியம்மாள் அக்காளாக இருக்கட்டும், சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், கார்த்தியா இருக்கட்டும், திராவிட சாக்கடை சிந்தனை, அதுக்கு நம்ம அங்கேயே இருந்துட்டு போயிடலாமே. ஒன்று சாவணும், இல்லைன்னா சாவடிக்கணும். இதை தவிர வேறு ஆப்ஷனே கிடையாது. ஜாதின்னு பேச ஆரம்பிச்சதுனால இதை நான் பேச வேண்டிய கட்டாயம் இருப்பது. எல்லா அரசியலும் அதுக்குள்ளேயே அது இருக்கு. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், எல்லா அரசியலுக்குள்ளாக சிக்கி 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 இதான் சமூக நீதியா? இப்போ அப்படிலாம் கிடையவே கிடையாதுன்னு சொல்லி எல்லா பேட்டியும் வச்சு நீங்கள் இல்லைன்னு மறுங்க, நான் பேசுறதே விட்டுறேன். இந்த தலைப்பு எவ்வளோ முக்கியம், யார் யார் வடை சொல்கிறா, எந்தெந்த வடை ஊசி போன வடை, எந்தெந்த வடை நல்ல வடை, எந்த உருட்டு நல்ல உருட்டு, எந்த உருட்டு கெட்ட உருட்டுங்கிறத இந்த வீடியோவை முழுசாக நீங்கள் பார்த்து முடித்த உடனே உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். ஏன்னா இவ்வளோ தெளிவாகவும் உதாரணத்தோடும் இந்த கருத்துக்களை கேட்டிருக்க மாட்டீங்க. அதனால் தயவு செய்து என்னோடய கருத்துக்களை முழுசாக கேளுங்க. நீங்கள் அரைகுறையாக கேட்டால் என்னோடய கருத்துக்களை நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் செந்தில், இது TAMIL KOODARAM.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
முதல்ல ஒரு உண்மை சம்பவத்திலேருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். நானும் என்னுடைய நண்பரும் ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் உட்காந்துருந்தார். கூட்டம் தொடங்குவதற்கு கொஞ்சம் தாமதமானதுனால நிறைய பேர் அவர்கிட்ட பேசிட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அவரை சுற்றிலும் இருப்பாங்க இல்லையா, அவருடைய தளபதிகள், தலைமை கழகத்தின் நிர்வாகிகள், அவங்கெல்லாம் நிறைய பேர் வந்து அவர்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் வந்து அவர் காதில் ஏதோ சொன்னாங்க, இவர் அவங்க காதில் ஏதோ சொன்னார். ஒருத்தர் டீ கொண்டு வந்து கொடுத்தாங்க, ஒருத்தர் வந்து அறிமுகப்படுத்தி வச்சாங்க, ஒருத்தர் புகைப்படம் எடுத்தாங்க, சிரித்து பேசினாங்க. இப்படி ஒரு அரை மணி நேரம் நிகழ்ந்துகிட்டே இருந்துச்சு. நான் அதை வந்து பெருசாக அதை ஒன்றும் கவனிக்கல, அது எப்போ நடக்கிற நிகழ்வு தானே அப்படின்னு நான் நடந்திருந்தேன். என்னோட பக்கத்தில் உட்காந்துருந்த நண்பர் வந்து திடீர்னு ஆதிக்க சாதி இருக்கக்கூடாதுன்னு பேசுகிறாங்க, ஆனால் கடைசியில் அவரை சுற்றின்னு இருக்கிறதெல்லாம் ஒரே ஆதிக்க சாதியாக தான் இருக்குது அப்படின்னாரு. என் தலையில் இடி வந்து விழுந்துச்சு. என்னால் அதை ஜீர்ணிக்க முடியல. ஏன்னா நான் அந்த ஆங்கிளில் யோசிக்கவே இல்லை. அவர் எப்படி அதை யோசிச்சாருன்னு தெரில. ஒருவேளை அவங்க தப்பான இடத்துல இருக்காங்களா, இல்லை நம்ம வந்து தப்பான இடத்துல உட்காந்துருக்கிறோமா அப்படின்னு ஒரு பெரிய குழப்பம் வந்துடுச்சு எனக்கு. ஒருவேளை இந்த காணொலி அவர் பார்க்கலாம், அவரை போலவே நிறைய பேர் கருத்துள்ளவர்கள் இங்கே இருக்கலாம். காலையில் தூங்கி எந்திரிச்சிலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் சீமான் வீடியோவை தான் பார்க்குறீங்க. ஆனால் எப்படி உங்களால் இப்படி யோசிக்க முடியுது? அவர் சொல்கிறத பார்த்தா எப்படி இருக்குது? இப்படி சோபாவில் சீமான் உட்காந்துக்கிட்டு சாட்டை துரைமுருகனை கூப்பிட்டு, பாப்பா நீ என்ன சமூகம், ஆ இந்த இந்த ஜாதியா, ரைட், ஆ ரைட், நீ பக்கத்தில் இரு, உனக்கு இந்த பொறுப்பு. அவன் இந்த ஜாதி, அவன் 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 இந்த ஜாதியா, ரைட், அவன் பக்கத்தில் இருக்கட்டும், ஆ ரைட், இவன்லாம் இந்த இந்த ஜாதியெலாம் வந்து என் பக்கத்தில் இருக்கணும், இந்த சமூகம்லாம் என் பக்கத்தில் இருக்கணும், இந்த அந்த ஜாதியா, அவன் அவன் அவனை வந்து கிளை கழகத்தில் எங்கேயாவது ஒரு மூலையில் போடு, அவங்களாம் என் பக்கத்துலேயே வரக்கூடாது அப்படின்னு ஏதோ நடக்கிற மாதிரி ஒரு இமேஜின் நினைக்கிறாங்களான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அவரோடு பயணிக்கிற தமிழ் தேசிய இந்த பயணத்தில் இருக்கிற எளிய மக்களின் புரட்சி என்று சொல்லிக் கொள்கிற நாமே இப்படி தவறாக புரிஞ்சுக்கிட்டா எதிர்கட்சிக்காரன் நமக்கு எதிரியா இருக்கிறவன் எப்படி இப்படி யோசிப்பான்? அவன் அப்படி சொன்னா அதுக்கு மாற்று கருத்து, அதற்கு எதிர்ப்பு கருத்து சொல் சொல்ல வேண்டிய நம்மளே இப்படி யோசிச்சா எப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த அதிர்ச்சியிலேருந்து விலகிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. ஆனால் அவர் ஏன் அப்படி யோசிச்சாருன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. எப்படின்னா, இப்போ நாங்கள் வந்து சீமான் தூரமாக இருக்கோம். அங்கே நிறைய பக்கத்தில் சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் நெருங்கி கையை தொட்டு பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க, பேசுகிறாங்க. அதை மாதிரி எங்களால் பண்ண முடியல, போக முடியல, நம்ம அந்த இடத்துக்கு நம்மளால் போக முடியலையே அப்படிங்கிற ஒரு வேதனையில் வந்து அவர் இதை மாதிரி காரியத்தை வந்து சொல்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் அவரை சுற்றிலே இருக்கிற, அவரோடு கார்லேயே பயணிக்கிற, அவரோடு மேடையிலேயே இருக்கிற, அவரோடு எப்போதும் தொலைபேசியிலே பேசி கொண்டிருக்கிற, நெருங்கி இருக்கிறவர்கள் மட்டும்தான் பார்க்குறீங்க. அவங்க பண்ண தியாகம், அவங்க எங்கெங்க எப்படி ஜெயிலுக்கு போயிருக்காங்க, எங்கெங்க அடி வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது, அவர்கள் சீமான் அண்ணனை கவர்ந்து இழுக்கிற அளவுக்கான திறமை உள்ளவர்களாக இருந்ததுனால தான் பக்கத்தில் இருக்காங்க. அவ்வளோ எளிமையாக அவளை பக்கத்தில் போயிட முடியாது. காளியம்மாள் அக்காளாக இருக்கட்டும், சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், கார்த்தியா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே வந்து அவர்கள் அதற்கான தகுதியை பெற்றிருந்ததனால் அண்ணன் சீமான் அவர்களால் ஈர்க்கப்பட்டதால் அவங்கெல்லாம் பக்கத்தில் இருக்காங்க. அப்போ நம்மளும் அதை போல வளர்ந்தால், நம்ம அதை வளர்த்து கொண்டால் நம்ம அவர் பக்கத்தில் இருப்போம், அவ்வளோதான். ஆனால் அதை விட்டுட்டு நம்ம அதை அதை நோக்கி நகராமல் டக்குன்னு அதுக்கு ஒரு ஜாதி சாயம் பூசுறது இருக்கு பத்தியா, அது ரொம்ப ஆபத்தானது. உங்களுக்கும் ஆபத்தானது, கட்சிக்கும் ஆபத்தானது. இது ஒரு கடினமான வார்த்தையை நான் பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இதை விலைக்கு சொல்லணும், அதை சொல்லி தான் ஆகணும். இப்படிப்பட்டதான எண்ணம் வந்து திராவிட சாக்கடை சிந்தனை. ஆமாம், அந்த சாக்கடையெல்லாம் வேணான்னு சொல்லி தான் நம்ம அங்கிருந்து வந்து நம்ம வந்து தமிழ் இனம் எல்லாம் ஒன்று தான், சாதிங்கிறது இப்போ இடையில தான் வந்துச்சு, எல்லாரும் ஒன்று தான், அது வந்து வேற ஒரு காரணத்துக்காக பிரிக்கப்பட்டது, நம்ம தமிழெல்லாம் ஒன்று கூடுவோம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு திருப்பி இங்கே வந்து இங்கே சாதி இருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம அங்கேயே இருந்துட்டு போயிடலாமே, இங்கே எதுக்கு வரணும்? அப்போ நம்ம இருக்கிற இடம் தப்பா? இந்த நேரத்தில் வந்து அந்த சொன்ன அந்த சகோதரனை பற்றி இன்னொரு வாரத்தை சொல்லணும். என்னை விட கடினம் கடினமான உழைப்பாளி. அவரால் வேலையே கட்சிக்காக வேலையே செய்யவே முடியாது. உண்மையாக சொல்கிறேன், என்னால் முடியவே முடியாது. அந்த அளவு கடின உழைப்பாளி. காலையில் எந்திரிச்சு போகிறது, நைட்டு எந்திரிச்சு போகிறது, கஷ்டப்படுறது, காசு போடுறது, அவ்வளவு ஒரு நல்ல உழைப்பாளி வாயிலிருந்து அந்த வார்த்தை வர்றதை வந்து என்னால் ஜீர்ணிச்சிக்க முடியுது. ஆனால் நான் வந்து அப்படின்னு நினைக்கல. இப்போ நான் வந்து நான் வந்து அதை பார்க்குறேன், அவரை சுற்றி ஒரு கூட்டம் இருக்குது, அவர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு போகிறாங்க, சிரிச்சுட்டு போகிறாங்கும் போது எனக்கு வந்து அது வந்து எப்படி சொல்கிறது, அது ஒரு ஒரு விதமான நல்ல பொறாமைன்னு சொல்லலாம். எப்படின்னா, நம்ம அப்படி இல்லையே, அப்போ வந்து ஏன் நம்ம அவங்கெல்லாம் அப்படி இருக்காங்க, ஏன்னா அந்த திறமை இருக்குது, அந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க, ஜெயிலுக்கு போயிருக்காங்க, வழக்கு வாங்கியிருக்காங்க, அஞ்சாம பேசுகிறாங்க, எதிர்கட்சியை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க, மேடையில் பேசும்போது பாட்டில் எறியும் போது பார்த்து அதை வாங்கியிருக்காங்க, அசிங்கமாக திட்டு வாங்கியிருக்காங்க. எல்லா பாடும் பட்டதுனால தான் அவர் பக்கத்தில் இருக்காங்க. ஆனால் நம்ம அப்படிலாம் இல்லை. அதனால் இப்படி யூடியூப்ல உட்காந்து பேசிக்கிட்டு தூரத்துலேருந்து ரசிச்சுட்டு இருக்கிறோம். அப்படிதான் நான் நினைச்சேன். ஆனால் அவரோட சிந்தனை வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எதுக்கு இப்படி சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இப்படிப்பட்ட சிந்தனைகள் வந்து ஒரு ஒரு பெரிய பயணம் போய் கொண்டிருக்கும் போது எல்லாருக்கும் ஒரே சிந்தனை இருக்கணும். ஒரே சிந்தனை இருந்தால் தான் அந்த பயணம் வெற்றி பெறும், அந்த இலக்கு வெற்றி பெறும். அப்படி ஒரே இலக்கு இல்லைன்னா அந்த பயணம் வெற்றி பெறாது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு இருபத்தாயிரம் வீரர்களை மட்டும் வைத்துக்கொண்டு லட்சக்கணக்கான எதிரிகளை ஒரு தலைவன் வந்து சமாளித்தான். கடைசியில் ஆயிரத்தி ஐநூறு வீரர்களாக இருந்தது. அப்படி ஒரு போராட்டம், அப்படி ஒரு இது ஏன் இருந்ததுன்னு கேட்டால், அந்த தலைவனிடத்தில் அவனுக்கு கீழே இருந்தவர்கள் எல்லாம் அந்த தலைவனை முழுசா நம்பினாங்க. அந்த தலைவனிடத்துல முழுமையா ஒப்பு கொடுத்தாங்க. நமக்கு விடுதலை வேணும்னு சொன்னா, நம்ம அடிமைத்தனத்திலிருந்து வரணும்னா அந்த தலைவனை தான் நம்பியாகணும். அவனை சந்தேகப்படக்கூடாது. அப்படி சந்தேகப்பட்டா அவனோட பயணிக்க கூடாது. அப்படி இருந்ததுனால தான் அவங்களால அவ்வளோ பெரிய சாதனைகளை அப்படி எதிர்த்து எல்லாரும் போராடி இத்தனை நாடுகளையும் போராடி அவங்களால நிற்க முடிஞ்சிச்சு. நம்ம வந்து ஒருத்தரை நம்பி ஒரு ஒரு ஒருத்தரை ஒருத்தரை நம்பி வந்துட்டோம் அப்படின்னா அவர் சரியாக தான் இருப்பார், அவர் எடுக்கிற முடிவு சரியாக தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பாத வரைக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு சந்தேகப்பட்டு சின்ன சின்ன விஷயங்களை வந்து கூடி கூடி பேசி யாராவது ஒருத்தரை பார்த்தா அவர்கிட்ட இந்த வார்த்தை மாதிரி சொல்லி இப்படி இருக்குமாறு பாருங்க, இப்படி சரியில்லை அது சரியில்லைன்னு பேசிகிட்டே இருந்தால் உங்களுக்கு உங்களுடைய பயணமும் தடைபடும், கட்சியினுடைய பயணமும் தடைபடும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வெறும் முந்நூறு வீரர்கள் ஸ்பாட்டன்ஸ் அவ்வளோ பெரிய ஒரு படையை வந்து அவங்க ஜெயிச்சா எப்படி ஜெயிக்க முடிஞ்சிச்சுன்னா முந்நூறு பேருக்கும் வந்து ஒரே இலக்கு தான். தலைமையேற்றிருக்கிற தளபதி சொல்றதுதான் என்ன, ஜெயிக்கணும், ஒன்று சாவணும், இல்லைன்னா சாவடிக்கணும். இதை தவிர வேறு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா அப்படி இருந்தால் தான் அந்த போராட்டத்தில் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா அந்த போராட்டத்தில் ஜெயிக்க முடியாது. இப்போ அண்ணன் சீமான் அண்ணனுடைய நோக்கம் என்ன, அவருடைய லட்சியம் என்ன? இந்த திராவிட அரசுக்கு மாற்றாக ஒரு தமிழ் தேசிய அரசியல், ஒரு ஒரு புரட்சி அரசியல், முற்றிலும் வித்தியாசமான ஒரு அரசை படைக்கணும்னு அவர் போராடி அவர் இலக்கை நோக்கி போயிட்டு இருக்காரு. அப்போ நம்ம அதை நோக்கி போகாம நீங்க இந்த இந்த பதவி, இந்த இலக்கு, இந்த இடத்துக்கு நம்ம போகணும், இந்த இடத்துக்கு நம்ம போகணும், அவன் இருக்கிற இடத்துக்கு போகணும் அப்படின்னா அது எப்படி அவரோட சேர்ந்து நம்மளால பயணிக்க முடியும்? எதுக்கு இதை சொல்றேன்னா, நம்முடைய இலக்கு சரியாக இல்லாவிட்டால், நம்முடைய புரிதல் சரியாக இல்லாவிட்டால் சின்ன சின்ன விஷயம் கூட நமக்கு பெரிய விஷயமா தெரியும். அது நீங்க தப்பா போறதும் இல்லாம உங்க பக்கத்துல இருக்கிறவங்க தப்பா வழிநடத்தக்கூடிய வாய்ப்பு வரும். அதனால ஜாதின்னு பேச ஆரம்பிச்சதுனால இதை நான் பேச வேண்டிய கட்டாயம் இருப்பது. வேங்க வயல்ல ஒரு பெரிய ஒரு அநியாயம் நடந்துச்சு. வேங்க வயல் பிரச்சனைக்கு நிறைய தலைவர்கள் பேசியதை நீங்க பார்த்துருப்பீங்க, அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதையும் பார்த்துருப்பீங்க. ஆனா மற்ற தலைவர் பேசியதற்கும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வேங்க வயலுக்கு குறித்து பேசியதற்கும் நிறைய மாறுபாடு இருக்கு. இப்போ நீங்க அதை கவனமா அந்த வீடியோவை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். மற்றவர்கள் எல்லாம் பேசும்போது அவர் அதுக்குள்ளாக ஒரு அரசியல் இருக்கு. பாதிக்கப்பட்டது ஒரு சமூகம், பாதிப்புக்கு உள்ளாக்கியது ஒரு சமூகம். அப்போ அந்த இடத்துல அவங்க பேசும்போது கவனமா பேசுறாங்க. ஏன்னா அதுக்குள்ளான சமூகத்துக்கு நம்ம ஆதரவா பேசும்போது எவன் வந்து அந்த தப்பை செஞ்சானோ அவனுடைய சமூகம் நமக்கு ஓட்டு போடாம போயிட்டா என்ன பண்றது? எல்லாருக்குள்ளேயும் அது இருக்கு, எல்லா அரசியல்வாதிக்குள்ளேயும் அது இருக்கு. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், எல்லா அரசியல்வாதிக்குமே இருக்கு. அதனாலதான் அவங்க போனாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இது போன்ற அநியாயம் செய்தவர்களை சட்டத்துக்கு முன்பாக நிறுத்தி சாதாரணமான ஸ்பீச்சு, சாதாரணமாக அவ்வளோ, எந்த ஒரு ஜாதி கலவரம் இது போனாலும் இப்படி தான் பேசுவாங்க. நான் தப்புன்னு சொல்ல, அது அவர்களுடைய பாணி, அப்படிதான் பேசுவாங்க. ஆனால் ஆனால் சீமான் அவர்களுடைய பேச்சு மட்டும் எப்படி இருந்ததுன்னா, இந்த சமூகம் அந்த சமூகம்லாம் அவர் மைண்டில் இல்லவே இல்லை. ஒரு மனிதன் ஒரு சக மனிதனுக்கு மிகப்பெரிய அநீதி இழைத்து விட்டான், அவ்வளோதான். இந்த அநீதியை ஒருவேளை அர அரபு நாடுல செஞ்சிருந்தா என்ன நடந்திருக்கும் நேரம் உங்களுக்கே தெரியும். அப்போ அதை மட்டும் அவர் யோசிக்கிறார். அவர் வந்து இந்த அநீதியை செய்தவன் ஒரு சமூகம், அவனுடைய ஓட்டு நமக்கு வராது, அவன்லாம் நம்மளை எதிர்த்துக்குவான் அப்படிலாம் அவர் அங்கே யோசிச்சு பேசவே இல்லை. அவர் பேசும்போது அந்த ஊர்ல தான் அவர் குடியிருந்து அவர் குடிக்கிற தண்ணியில அப்படி ஒருத்தன் கலந்த மாதிரி தான் அவர் பேசினார். அதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. நான் உங்களுக்கு சவால் விடுறேன், வேற எந்த தலைவனாது அப்படி தைரியமா பேசுற ஒரு தலைவனை காட்டுங்க. ஏன் முதலமைச்சர் இது வரைக்கும் அதை குறித்த ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. ஒரே ஒரு வார்த்தை, பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்று. அங்க எங்க இருந்துங்க சமூகம் வந்துச்சு? அங்க எங்க சமூகம் இருக்கு? சமூகமே இல்லை. ஒரு சக மனிதன் ஒரு சக மனிதனுக்கு அநீதி இழைத்து விட்டான், அவ்வளவுதான். அங்க ஒரு ஒரு நாலு பேரு அங்கிருந்து அங்கிருந்து ஒரு நாலு பேருக்கு அநீதி இழைச்சிட்டானே தவிர அங்க சமூகமே கிடையாது. எல்லாம் அண்ணன் தம்பி தான். அப்படிதான் அதை அணுகணும். ஒரு முதலமைச்சர் என்பவன் வந்து ஒரு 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 அந்த நாட்டு மக்களின் தகப்பன் மாதிரி. பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனைனா எந்த பிள்ளை தப்பு செய்யறானோ அவனை கண்டிக்கணும், எந்த பிள்ளை பாதிக்கப்பட்டிருக்கோ அவனை தேற்றணும், அவனுக்கு நியாயம் கிடைக்க செய்யணும். அதுதான் ஒரு தகப்பனுடைய வேலை. ஆனா இங்க அப்படி செய்யவே இல்லையே. இது வரைக்கும் முதலமைச்சர் ஒரு வார்த்தை கூட பேச. அதுதான் இவங்க சமூக நீதி. ஏன்னா அங்க எல்லாத்துலயும் வாக்கு அரசியல். இப்படி பேசினா இந்த சமூகம் தப்பா நினைச்சிருமோ, இப்படி பேசினா இந்த சமூகம் தப்பா நினைச்சிருமோ, இப்படி பேசினா இந்த சமூகம் ஓட்டு போடாம போயிருமோ, இந்த வாக்கு அரசியலுக்குள்ளாக சிக்கி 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 இந்த திராவிட அரசியல் அநீதியின் மொத்த உருவமா மாறிடுச்சு. ஒரு கோயில் ரெண்டு சமூகத்துக்கு இடையே பிரச்சனை. இந்த கோயில்ல வந்து சாமி கும்பிட்றதுல ரெண்டு சமூகத்துல பிரச்சனை. உடனே போனாங்க அரசு அரசு அதிகாரிகள், சாவியை பூட்டி சாவியை பாக்கெட்ல போட்டு வந்துட்டாங்க. இதான் சமூக நீதியா? இது இதுதான் சமூக சமூக நீதினா என்ன? எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாமி கும்பிட்றது தானே சமூக நீதி. அப்ப பூட்டி சாவி எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா உங்க கடமை தீர்ந்து போச்சா? இந்த இந்த கோயிலுக்கு நான் போய் சாமி கும்பிட்டு தான் தீருவேன்னு ஒருத்தன் வந்தான்ல போராடுறதுக்கு, அவனோட உணர்வுக்கு மதி மரியாதை அவ்வளோதானா? இதுதான் இவங்க இவங்க வந்து கற்றுக்கிட்ட சமூக நீதி. மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் கூட வேங்கவேலை பற்றி சில கருத்துக்கள் சொன்னார். காரணம், எப்பயும் நடக்கிற நிகழ்வு போல தண்டிக்கணும், அவங்கள வந்து பண்ணணுன்றார். அதுவும் எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு புது பழக்கத்தை வச்சிருக்காரு. இந்த இதை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு டைலாக் நான் சொல்லிடுறேன், சொல்லுன்னா தப்பாயிரும். எங்கள் அண்ணன் திருமாவளவனை நாங்கள் பெரிதும் மதிக்கிறோம், ஆனால் அவருடைய கருத்துக்களை நாங்கள் ஏற்கலை. ஏன்னா இதை சொல்லிடணும், இல்லைன்னா பிரச்சனை வந்து. ஏன்னா அவர் மேலே எந்த வித வன்மமும் இல்லை, ஆனால் ஒரு மனக்குறை இருக்குது, இப்படி அவர் நடந்துக்கிறாரே, இப்படி செஞ்சுருக்கலாமேன்ற மனக்குறை இருக்குது. அதுக்காக தான் அதை நான் சொல்கிறேன். இப்போல்லாம் வந்து அவர் ஒரு விஷயம், ஒரு ஒரு புது ட்ரெண்ட் வச்சிருக்காரு. எப்படின்னா, எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் நடந்தால் அது வந்து அரசு நிர்வாகம் சரியில்லை, அதே திமுக ஆட்சியில் நடந்தால் காவல்துறையோட ஆக்டிவிட்டி சரியில்லை. இதுதான் இப்போ அவர் லேட்டஸ்ட். இல்லைன்னு சொல்லி யாராவது மறுங்க பார்க்கலாம். விடுதலை சிறுத்தைகள் சகோதரர்களே கூட இப்போ அப்படிலாம் கிடையவே கிடையாதுன்னு சொல்லி எல்லா பேட்டியும் வச்சு நீங்கள் இல்லைன்னு மறுங்க, நான் பேசுறதே விட்டுறேன். அப்படிதான் நடக்கு. ஏன்னா அதில் அரசியல் இருக்குது, அதில் வாக்கு வங்கி இருக்குது. வா எதுக்கு இதெல்லாம் வரிசையாக அடுக்கி சொல்கிறேன்னா, அந்த வாக்கு வங்கி அரசியலில் சிக்காதல், அந்த வாக்கு வங்கி அரசியலை பற்றி ஒரு ஒரு துளியும் யோசிக்காமல் எவன் ஒருவன் பாதிக்கப்பட்டிருக்கானோ அவன் பக்கம் நிற்கிற ஒரே தலைவன் சீமான் மட்டும்தான்.